Welcome to Scientific Spirituality with Love and Light. இதுக்கு முன்னாடி வந்து ஆன்மீகம் பகுத்தறிவற்ற விசயமா அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நம்மளோட ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்து நம்மளோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், அதாவது ஞான மேம்பாட்டில் தான் இருக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ நம்மளோட கான்சியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா அதுக்கு நிறைய கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை எப்படி கேள்வி கேட்டால் எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் கிடைச்சிருமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தோணியிருக்கும். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். ஸோ கேள்வி கேட்கறதுனா சும்மா கேட்கறது கிடையாது. அந்த கேள்விக்குரிய ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற அந்த ஞான தாகத்தோட நீங்க வந்து அந்த விஷயத்த தேடுறப்ப, நீங்க தேட ஆரம்பிக்கிறப்ப அந்த தேடலுக்குரிய ஆன்சர் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்கா வரும். இதை தான் வந்து இந்த ஃப்ரீக்வன்சி வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்க எதை தேடுறீங்களோ அது உங்களை தேடிட்டு இருக்கு அப்படின்னு ரூமி சொல்வார் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ நீங்க அந்த கேள்விக்குரிய தேடலை ஆரம்பிக்கிறப்ப அதுக்குரிய ஆன்சரும் உங்களை வந்து அடையிறதுக்கு ரெடியா இருக்கும். எப்ப அதுக்குரிய இன்டென்சிட்டி கரெக்டா மேட்ச் ஆகுதோ அப்ப அதுக்குரிய ஆன்சர் உங்களை வந்து அடையும். அது எப்படி வரும் அப்படின்றது விஷயமே கிடையாது, எப்படினாலும் வரலாம். எக்ஸாம்பிள், நீங்க வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. So it's not about religion. ஏன்னா எல்லா ரிலீஜனுமே கடவுளை அடையிறதுக்குரிய வேற வேற வழிகள் தான், ஓகேவா? பட் அந்த டெஸ்டினேஷன் பாயிண்ட் எல்லாமே ஒன்று தான். எல்லாரும் ரீச் ஆகிற அந்த டெஸ்டினேஷன் ஒரே பாயிண்ட் தான். ஸோ நீங்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறப்ப உங்களுடைய கேள்விக்குரிய பதில் உங்களுடைய அந்த அந்த ரிலீஜியஸ் புக், ஃபார் எக்ஸாம்பிள் பைபிளாக இருக்கலாம், இல்லை பகவத்கீதையா இருக்கலாம், இல்லை குரானா இருக்கலாம், ஓகேவா? ஸோ it doesn't matter, ஏன்னா எல்லாமே ஒரே வழியை தான், ஒரே விஷயத்தை தான் போதிக்குது. ஸோ இதில் என்ன நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்பவுமே அந்த ஆன்சர் அந்த புக்கில் தான் இருந்திருக்கு, ஓகேவா? ஸோ அதை டீகோட் பண்ணி பார்க்கறதுக்குரிய உங்களுடைய அறிவு வந்து மேம்பட்டிருக்கு. இல்லை உங்களுடைய அதை டீகோட் பண்ணி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய கான் உங்களோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, ஓகேவா? அதுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. உங்க உங்க ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி ஆகுறப்ப அதை டீகோட் பண்ணி பார்க்கறதுக்குரிய உங்களோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, ஓகேவா? அதான் வந்து நீங்க அதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். So when you are ready, அந்த ஆன்சர் உங்களை வந்து அடையணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க அது அதை ரிலீஜியஸ் புக்ல தான் தேடணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களை ஏதாவது ஒரு விதத்துல வந்து அடையும். அதாவது it could be from social media post, ஒரு ஃபேஸ்புக் போஸ்டா இருக்கலாம், இல்லை ஒரு யூடியூப் வீடியோ, நீங்க கேட்குற யூடியூப் வீடியோல சொல்ற கருத்துக்களா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு நார்மல் புக்ல சொல்லப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தை சொல்ற வார்த்தைகளா இருக்கலாம்.
இல்லைன்னா ஒரு படத்துல ஒரு சீன் பாக்குறீங்க. இப்ப நிறைய படத்துல நிறைய விஷயங்கள் வந்து நீங்க டீகோட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருந்துச்சுன்னா, if you are ready to receive the message, அந்த மெசேஜ் எந்த விதத்துல வருது அப்படின்றது முக்கியமே கிடையாது. ஏதாவது ஒரு விதத்துல அதுக்குரிய ஆன்சர் உங்களை வந்து அடையும், நீங்கள் உங்களுடைய தேடுதல் உண்மையா இருக்கிற பட்சத்துல. ஸோ இதுல மாறுறது என்னன்னா, அதை டீகோட் பண்ணி பார்க்கறதுக்குரிய பார்வை, ஓகேவா? அது உங்க அதுதான் இங்க புது புது விஷயம், ஓகேவா? ஸோ உங்களோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கிறப்ப அந்த விஷயத்தை டீகோட் பண்ணி பார்க்கறதுக்குரிய உங்களுடைய கண்ணோட்டம் மேம்பட்டிருக்கும். ஸோ அதே விஷயத்த அதே புக்கை ஒரு ரிலீஜியஸ் புக்கோ இல்லை படத்தையோ இல்லை எதையோ மற்றவங்க இன்னொருத்தவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கண்ணோட்டம் இருக்காது. பட் உங்களுடைய தேடுதல் உண்மையா இருக்க பட்சத்துல உங்களால மட்டும்தான் அந்த விஷயத்த டீகோட் பண்ணி பார்க்க முடியும். நீங்க தேடுறப்ப உங்களை தேடி நீங்க தேடின விஷயம் வரும். வர்றப்ப அந்த விஷயத்த டீகோட் பண்ணி அதை புரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிற கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையும். அப்படி வர்ற வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி வர்ற எல்லா வாய்ப்பும் உங்களோட கான்சியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ உங்களோட கான்சியஸ்னஸ் ஒரு லெவலுக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு, ஒரு த்ரெஷ்ஹோல்டை ரீச் ஆயிடுச்சு அப்படின்றப்ப you don't depend on the external resources for the answer. அதான் வந்து ஞானிகள் மகான்கள்ட்டெல்லாம் வந்து நீங்கள் கேள்வி கேட்டால் உடனே சொல்கிறாங்களே, எப்படி எப்படின்னா நம்மளுடைய பிரெயினில் லெஃப்ட் பிரெயின் வந்து இண்டிவிஜுவல் பிரெயின், அதாவது நம்ம நம்ம இந்த இந்த பிறவிக்கு என்னென்ன தேவையோ இன்டெலிஜென்ஸ், அந்த அனலிட்டிக்கல் மைண்ட், இதெல்லாம் இருக்கிற அந்த காம்போனன்ட் வந்து லெஃப்ட் பிரெயின். இந்த ரைட் பிரெயின் பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் கான்சியஸ்னஸ், அதாவது கலெக்டிவா நம்மளுடைய எல்லா பிறவிகள், அதாவது ஃபர்ஸ்ட் டென்சிட்டில இருந்து இப்போ வரைக்கும் இருக்க எல்லா பிறவிகளையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண டேட்டா வந்து நம்மளோட ரைட் பிரெயின்ல இருக்கும். அது வந்து நம்மளோட சோலோட டேட்டா, கலெக்டிவ் டேட்டா. ஸோ நம்மளோட சோலுக்கு எல்லாமே தெரியும், ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும், எல்லா டேட்டாவும் அதுக்கிட்ட இருக்கு. ஸோ நம்மளோட க கான்சியஸ்னஸ் லெவல் ஒரு ரீச் ஒரு லெவலில் ரீச் ஆகிறப்ப நம்மளால ஈஸியாக நம்மளோட அனலிட்டிக்கல் பிரெயின்ல இருந்து விலகி சென்ட்ரலுக்கு வந்து பீனியல் கிளாண்ட் ஆக்டிவ் ஆகிறப்ப அந்த ஆண்டனா வந்து it can fetch the information, அதாவது ரைட் பிரெயின்ல இருந்து அந்த டேட்டாவை புல் பண்ணி கொடுக்கும். அதனால தான் வந்து ஞானிகள் மகான்கள்லாம் வந்து எப்படி கேட்டோன்னே ஆன்சர் பண்றாங்க, எப்படி அவங்களுக்கு எல்லாமே தெரியுதுன்னா அவங்க அவங்களோட ரெண்டு பிரெயினையும் யூஸ் பண்றாங்க, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டையும் யூஸ் பண்றாங்க. ஸோ நம்மளோட கான்சியஸ்னஸை நம்ம எக்ஸ் எப்போ எக்ஸ்பேண்ட் பண்றோமோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு லெவலில் ரீச் ஆகி நம்மளாலையும் நம்மளோட ரைட் பிரெயின் டேட்டாவை அக்சஸ் பண்ண முடியும். அப்படி அக்சஸ் பண்றதா வந்து இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. ஸோ உங்க கான்சியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றது மூலமா, அதாவது உங்களோட ஞான தேடல் மூலமா உங்களுடைய விழிப்புணர்வை அதிகமாக்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களோட ரைட் பிரைனை யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு உங்களுடைய தேடுதலுக்குரிய விடைகள் வெளியே இருந்து வராம உள்ள இருந்தே வர ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ இதை தான் வந்து நான் அந்த வீடியோல கேள்வி கேளுங்க விடை கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஜீசஸ் சொல்லியிருக்காரு இல்லையா, தேடுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். தேடுங்க, உங்களுக்குரிய ஆன்சர் உங்களை வந்து அடையும். நன்றி.